நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உள்ளபடியே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அரசியல் விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த vikravandi இடைத்தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ அங்கெல்லாம் பொதுமக்கள் எல்லாருமே ஒண்ணு கூடி என்ன பண்றாங்கன்னா அன்புமணி ராமதாஸ் நோக்கி சராமரியாக கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சராமரியாக கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திக்கி திணறி போய் நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி இருக்கு. குறிப்பா பாமகவை சார்ந்தவர்கள்ட்ட வந்து பொதுமக்கள் எல்லாருமே சராமரி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ அதனால பாமகவை சார்ந்தவர்களே நிறைய பேர் பிரச்சாரத்துக்கு போவதில்லை அப்படின்ற மாதிரி கூட செய்திகள்லாம் வெளியாகி இருக்குது. ஓடி ஒளிஞ்சுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி இருக்கு. ஸோ வந்து விக்கிரவாண்டியில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே பாமகவை பார்த்து என்னென்ன கேள்விகள், பிரதானமான கேள்விகளாக என்னென்ன கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். எதற்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓடி ஒளிகிறாரு அப்படின்ற விவகாரத்தையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம ஊரை பக்கம் ஒரு சில பழமொழிலாம் சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா அப்படின்ற மாதிரி ஒரு சில பழமொழிலாம் சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் அன்புமணி ராமதாஸ் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருந்துக்கு இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், நீட் தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலும் எல்லா கட்சிகளுமே சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூட நீட் தேர்வு வேணாங்க அப்படின்ற மாதிரி தான் அவரும் கூட சொல்றாரு. ஆனா பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? நீட் தேர்வுக்கு ஒருபோதும் நாங்கள் விலக்கு வந்து தரவே மாட்டோங்க, நீங்கள் நீட் தேர்வு எழுதிதாங்க ஆகணும் அப்படின்ற மாதிரி பாஜக நிலைப்பாடு இருக்குது. ஸோ அப்போ பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி நீட் தேர்வு எங்களுக்கு வேணான்னு சொல்லிக்கிறாரு. யாரு? நம்ம அன்புமணி ராமதாஸ் நீட் தேர்வு எங்களுக்கு வேணான்னு சொல்லிக்கிறாரு. அதே வேளையில நீட் தேர்வு வேணும் அப்படின்னு சொல்லிக் கொள்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற பாஜக கூடயும் கூட்டணி வச்சுக்கிறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் பொதுமக்கள் எல்லாருமே கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வைப்பாங்களா இல்லையா? ஸோ அதைத்தான் வந்து விக்கிரவாண்டியில் பொதுமக்கள் எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் நோக்கி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் ஒரு பிரச்சார கூட்டம் போட்டார்னு நினைக்கிறேன். யார்? அன்புமணி ராமதாஸ். அந்த கூட்டத்துக்கு அண்ணாமலையை கூப்பிட்டு பேச வச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு? நீட் தேர்வுக்கு ஒருபோதும் நாங்கள் விலக்கு தரமாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. பரவாயில்லங்க, நீங்க விலக்கு தரலாம் கூட பரவாயில்ல, எங்க மக்கள் எல்லாம் முட்டாப்பைய மக்கள் தான், நீங்க வந்து பேசினா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி நீட் தேர்வுக்கு விலக்கு தரமாட்டோம்னு சொன்ன அண்ணாமலையவே கூப்பிட்டு உட்கார வச்சு தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் பேச வச்சிருக்காரு. அப்ப நீங்க பாருங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டு விட்டுற நிலைமை. ஸோ இதைத்தான் நம்ம பொதுமக்கள் எல்லாருமே அன்புமணி ராமதாஸ் நோக்கி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. குறிப்பா பாமகவை சார்ந்தவர்கள்ட்ட நிறைய பேர் தர்க்கங்கள்லாம் பண்ணிக்கிருக்காங்க. அதனால பாமகவை சார்ந்தவர்கள் பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி போய் ஓடி ஒளிஞ்சுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி இருக்குது. இரண்டாவதாக vikravandi பொதுமக்கள் எல்லாருமே இன்னொரு பிரதானமான கேள்வியை கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரு? அவர் வந்து ஒரு member of parliament. Anna Dravida Munnetra கழகத்தினுடைய தயவின் மூலமாக ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து இருக்கிறாரு. கடுமையான விமர்சனம் வந்துச்சு. யார் மேல? அன்புமணி அவர்கள் மேல. அதாவது பார்லிமெண்ட்டுக்கு போறதே கிடையாது, பார்லிமெண்ட்டுக்கு போவதற்கு பஸ் செலவு, ரயில் செலவு, விமான செலவு எல்லாமே ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, தங்குற இடம் ஃப்ரீ. அப்படி இருந்த போதிலும் கூட இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக நாடாளுமன்றத்துக்கே அன்புமணி போக மாட்டாரே அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் எல்லாமே இருந்துச்சு. அந்த விமர்சனத்தோட தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் கூட சந்திச்சாங்க, ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்க. ஸோ அந்த ஒரு படுதோல்வியின் மூலமாக மீண்டும் பாடத்தை கத்துக்குருவாரா அப்படின்னு பார்த்தா அதையும் கூட கத்துக்கிறல. ஏன்னா இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தோடு நடக்குது. இப்பயும் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எம்பிகளும் பெரும்பாலும் எங்க போயிட்டாங்க? நாடாளுமன்றத்துக்கு போயிட்டாங்க. ஆனா இப்பயும் கூட நாடாளுமன்றத்துக்கு போகாத ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். பார்லிமெண்ட்டுக்கு போகவே இல்லை. ஆல்ரெடி அவர் ஒரு மோசமான எம்பி, பார்லிமெண்ட்டுக்கே போறது கிடையாது. அவர் வந்து இந்திய நாடு இந்திய நாட்டினுடைய பார்லிமெண்ட் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி மோசமான எம்பி என்று பெயர் எடுத்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி இருந்து இருக்காரு. அப்பையும் போகல, இப்பயாச்சும் பாடம் கத்துக்கிட்டு போகணும் இல்லையா, அதுவும் போகல. அப்ப நீங்க எதுக்காக ஓட்டு ஓட்டு கேட்டு வரீங்க, வாக்கு கேட்டு வரீங்க, நீங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி vikravandi பொதுமக்கள் எல்லாருமே நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நோக்கி சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால பாமகவை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா பதில் சொல்ல முடியாம சமூக வலைத்தளங்களில் கேள்விகள் நிறைய பேர் எழுப்புறாங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி போய் ஓடி ஒளிந்து கொண்டிருப்பதாக செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருக்குது. மூன்றாவதாக ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த சட்டமன்ற தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற மாதிரி பாமக என்ன பண்றாங்க, நம்ம எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து டிமாண்ட் பண்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில் கூட்டணியை தூக்கி வைக்கிறாங்க. அப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிடுறாருன்னா, சரி நான் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்துடுறேங்க அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு கையெழுத்து போட்டு அரசாணை வெளியிட்டாப்ல. ஆனா அப்ப இருக்கிற நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க வந்து பத்து புள்ளி ஐந்து ச பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தாம வழங்க முடியாது, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. ஸோ வந்து vanniyar சமுதாய மக்களை நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணியை வைக்க வேணும் அப்படின்றது காரணத்துக்காகவே ஏமாத்துறாரு, அவர் நம்பாதீங்க, ஒருபோது நம்பாதீங்க, ராமதாஸ் அவர்கள் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் கட்சி தலைவர்களாமே ஒரு விஷயத்தை தூக்கி முன்னாடி வச்சாங்க. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பத்து புள்ளி ஐந்து சத சதவீத இடஒதுக்கீடு என்பது செல்லாது அப்படின்றது ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும். வேற யாருக்கோ தெரியும், வேற யாருக்கு தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பா நம்மள ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்த போதிலும் கூட அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ஒரு வெத்து அரசாணை அப்படின்னு தெரிந்திருந்தும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்னாச்சு, அது செல்லாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே அறிவிச்சிட்டாங்க. ஸோ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி, நம்ம ராமதாஸ் அவர்களும் சரி, vanniyar மக்களை திட்டமிட்டே ஏமாத்திருக்காங்க அப்படின்றது இதன் மூலமாக தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் கூட சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் எழுதி என்ன பண்றாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நோக்கி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. அதனால பாமகவை சார்ந்தவர்கள் பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி போய் ஓடி ஒளிஞ்சுக்கு இருப்பதாக செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருக்குது. நான்காவதாக முக்கியமான கேள்விகளை vikravandi பொதுமக்கள் எல்லாருமே தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க நம்ம அன்புமணி ராமதாஸ் நோக்கி. அது என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் என்பது எதில் அடங்கியிருக்கு அப்படின்னா அந்த மக்களுடைய உரிமைகளை பற்றி பேசணும், அந்த மக்களுடைய உரிமைகளை பற்றி பேசணும், அந்த மக்களுடைய வாழ்வியல் கட்டமைப்புகளை வந்து சீரமைக்கணும், அந்த கட்டமைப்புகளை உயர்த்துவதற்காக போராட்டங்கள் பண்ணணும், பாராளும பாராளுமன்றத்தில் போய் பேசணும். ஆனால் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்துக்கும் போகிறது கிடையாது, அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களுக்காக களத்தில் இறங்குவது கிடையாது. பாராளுமன்ற எம்பி ஆகி பார்லிமெண்ட்டுக்கே போகாமல் வருஷந்தோறும் வீட்டுகளே அமைதியாக ஹாப்பியாக உட்காந்துருக்காரு. அப்புறம் இருக்கப்ப அந்த மக்களுடைய முன்னேற்றங்கள் எப்படி வரும்? பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் போய் பேசணும்ல, அந்த மக்களுடைய உரிமைகளை பற்றி பேசணும்ல. நான் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டேன், சும்மா ப்ரெஸ் மீட் மட்டும் கொடுப்பேன் அப்படின்னா அந்த மக்கள் ஏற்றுக்குருவாங்களா? அப்போ அந்த மக்களுடைய வாழ்வியலை நீங்கள் எப்படி செதுக்குறீங்க? அந்த மக்களை வந்து நீங்கள் அரசியல் படுத்தாமல் மாறாக அந்த மக்களுக்கு வன்முறைகளை தான் நீங்கள் கற்று தரீங்க. இப்போ சமீபத்தில் கூட நம்ம ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிறவ சொல்கிறாரு, நாமெல்லாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், நீங்கள் சத்திரிய வம்சமாக இருந்துக்கங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்களாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், புஜங்களை தூக்கி கொண்டு, அவர் ஒரு வயசானவர் அவர் சொல்கிறாருங்க, புஜங்களை தூக்கி கொண்டு திரு திருவென விழித்து கொண்டு ம் தெரியணும் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுறாரு. தன்னுடைய சாதியை சார்ந்த மக்களை வந்து ஸ்டிமுலேட் பண்றாரு. சரி, நீங்கள் வந்து புஜங்களை தூக்கிட்டு திரிங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் யாருக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? இந்த கேள்வி வருது இல்லையா? இந்த சமுதாயத்தில் எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, புஜங்களை தூக்கி கொண்டு திரு திருன்னு விழித்து கொண்டு யாருக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? அப்போ நீங்கள் பர்டிகுலராக ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு எதிராக நீங்கள் புஜங்களை தூக்கி கொண்டு திரு திருன்னு திரிங்க அப்படின்னா நீங்கள் அந்த மக்களை எவ்வாறு அரசியல் படுத்துறீங்க? இதான் அரசியல் படுத்துகின்ற லட்சணமா? இதெல்லாம் தான் பொதுமக்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. சரிங்களா? நான் கேட்கல, பொதுமக்கள் கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. சமூக வலைத்தள பக்கம்லாம் நீங்கள் போய் பாருங்க, படிச்சு பாருங்க. ஸோ இதை தான் அன்புமணி ராமதாசன் நோக்கி இந்த கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் வன்முறையில் கற்று தரீங்க, நீங்களாம் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க, அந்த மக்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் எல்லாருமே கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். நேற்று வந்து இளவரசன் அவருடைய நினைவு நாள். நேற்று அந்த வீடியோவில் பார்த்தோம்னா இளவரசன் ஓகே, திவ்யா கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பாமகவுடைய பாலு இருக்கிறாரு. அவங்க ரெண்டே புருஷன் பொண்டாட்டி, ஆக்சுவலாக ரெண்டையும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்சிட்டாங்க ரைட்டு. அந்த கல்யாணம் முடிச்சிட்டாங்க, அவங்களை சேர்த்து வைப்பதற்காக போராட்டம் பண்ணுங்கடா அப்படின்னா பிரிப்பதற்காக போராட்டம் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தா எனக்கே கண்ணு கலங்குச்சு. அந்த வீடியோ பார்க்குறப்ப திவ்யா கூட பாமகவுடைய பால் இருக்காரு. பாமகவுடைய பால் எதற்காக கூட இருந்தார்? சேர்த்து வைப்பதற்காக இருந்தாரா? கிடையாது, பிரிப்பதற்காக இருந்தார். ஸோ இதுதான் நீங்கள் வந்து உங்களுடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்களா, சமூக கல்விகளா? இந்த மாதிரிலாம் பொதுமக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களை பாமகவை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. ஸோ மக்களே, விக்கிரவாண்டியில் பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க அப்படின்றது தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை பாமக கொடுத்தாங்களோ அதே மாதிரி விக்கிரவாண்டி தேர்தலையும் கூட படுதோல்வியை பாமக கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது, சந்தேகம் எதுவுமே கிடையவே கிடையாது என்பதை கூறிக்கொண்டு பாமகவுக்கு வழக்கம் போல இந்த தேர்தலையும் ராமன் தான் உலகம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.